அகாடமிக் இயர் 2025-26க்கான ODL, அதாவது open and distance learning and online admission இப்போ போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கான டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி யூஜிசி இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. டிஸ்டன்ஸ் மோடில் கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுற எல்லா யூனிவர்சிட்டிக்குமே யூஜிசி தான் எப்போ அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணணும், எப்போ முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி யூனிவர்சிட்டிலாம் ஒரு டேட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு, அப்புறம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு டேட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ யூஜிசி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த அப்ளை டேட்டை இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் யூஜிசியோட இப்போ அதை பற்றியான அனௌன்ஸ்மெண்ட்டு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா, 20th August அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Based on various representation received from HEI, அதாவது Higher Educational Institution, UGC has decided to extend the last date to admit learners in ODL online programs for academic session July August 2025 from 15th September 2025 to 15th October 2025. அதாவது 15th செப்டம்பர்ல இருந்து 15th October one month உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த சர்க்குலரை பேஸ் பண்ணி எந்தெந்த யூனிவர்சிட்டி டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இது அழகப்பா யூனிவர்சிட்டி. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, last date to register for admission by the online process is extended to 10/10/2025. அதாவது உங்களுக்கு அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் கவனிச்சிங்க, அதாவது last date to register for admission, அதாவது இந்த டேட் என்னன்னா நீங்கள் அப்ளை பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான டேட் தான். நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு அட்மிஷன் போட்டுற மாட்டாங்க. கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, அட்மிஷன் போடுறது கொஞ்சம் லேட் ஆகும், முதல்ல அப்ளை பண்ண பிறகு உங்கள் சர்டிஃபிகேட் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ண பிறகு தான் அட்மிஷன் போடுவாங்க. மற்ற யூனிவர்சிட்டியில இன்னும் அப்டேட் பண்ணலை, ஆனால் அவங்க கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுவாங்க. அதனால நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது வரைக்கும் யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. இப்போ கூட சத்யா இவங்க கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எம்ஏ இங்கிலீஷ் போடலாமா இல்லை முடிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இன்னும் முடியல உங்களுக்கு, அதாவது 15ஆம் தேதி அக்டோபர் அது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். எந்தெந்த யூனிவர்சிட்டியில் என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணியிருக்காங்க டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஒரு தடவை யாராவது பார்க்கலன்னா அதை ஒரு தடவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். யூஜிசி இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது health care and allied programs, இந்த கோர்ஸ் எல்லாம் நீங்கள் டிஸ்டன்ஸ் மோடில் அப்புறம் ஆன்லைன் மோட்லையும் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க.
இதுதான் யூஜிசி ரிலீஸ் பண்ண சர்க்குலர். என்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 12th August அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா psychology, microbiology, food and nutrition science, biotechnology and clinical nutrition and dietetics இந்த கோர்ஸ் எல்லாம் ஓடிஎல்லையும் ஆன்லைன் மோட்லையும் இனிமே படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பேன் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அகடாமிக் இயர் 2025-26, அதாவது இப்போ நடக்கிற அட்மிஷன்லேருந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கவங்க ஓகே, ஆனால் இப்போ அட்மிஷன் போட்டவங்களுக்கு கிடையாது, இனிமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அட்மிஷன் போட்டவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா யூனிவர்சிட்டி உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா நீங்கள் வேற கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்கான அவகாசத்துக்கு தான் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ கமெண்ட்ல ஒருத்தன் கேள்வி கேட்டிருந்தீங்க, என்னன்னா எம்எஸ்சி சைக்காலஜி படிக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நானும் படிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ யூஜிசி அதை பேன் பண்ணிட்டாங்க. அதனால் இனிமேல் நீங்கள் அதை படிக்க முடியாது. Already Tamil Nadu open university MSc psychology கோர்ஸை வந்து இமீடியட்டாக வித்ட்ரா வாங்கிட்டாங்க.